Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசீர்வாத மேலான கிருபைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிப்பேன், அதிகாலையில் என்னை தேடுவன் என்னை கண்டடைவான். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், அதிகாலையில் என்னை தேடுவன் என்னை கண்டடைவான். நம்ம காலமேந்து அவரை நோக்கி அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது, அவரை தேடும்போது கர்த்தர் நம்மளை சிநேகிக்கிறவராய் இருக்கிறார். அவரை நம்ம சேர்ந்து அவர் நம்மளை சிநேகித்து நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்து கர்த்தர் பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து பரிபூர்ணமான பதில் வெற்றிகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, தேவரீர் அதிகாலையில் என்னை தேடுவனை கண்டடைவான் என்று சொன்னார். ஆண்டவரே, தேவரீர் காலையிலிருந்து உம்மை நோக்கி அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொருடைய குடும்பத்துக்கும் ஆண்டவரே நீங்கள் வச்சிருக்கிற உம்முடைய பரலோகத்தின் நன்மையின் ஆசீர்வாதங்களை அற்புதங்களப்பா. சாலமோன் அதிகாலையிலும் உம்மை தேடும் போது ஆண்டவரே உம்முடைய விசேஷ நாணத்தை பலத்தை கொடுத்தவங்களை எங்கள் பிள்ளைகளுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் பரலோகத்திலிருந்து வருகிற நாணத்தை பலத்தை கிருபையை கொடுங்க ஆண்டவரே. உம்மை தேடுகிற பிள்ளைகள் வெக்கப்பட்டு போகாதபடி, தோற்று போகாதபடி பரலோகத்திலிருந்து வருகிற நன்மைகளை பரிபூர்ணமாக ஆசீர்வாதமாய் நீ சிலப்பா. அவங்க செய்கிற வேலைகள், பிசினஸ்கள், தொழில்களில் பரலோகத்தின் நன்மைகள், அற்புதங்களை, மகிழ்ச்சிகளை நீங்கள் காணிச்செங்க பொறுப்படுங்க. இரட்சகர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.